வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு undiyal unboxing தான் பார்க்க போகிறீங்க. இதெல்லாம் எதுக்குமா எடுத்து போட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். கண்டிப்பாக இதை பார்த்தா ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதனால தான் நான் ஒரு வீடியோவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் வந்துட்டு இந்த அமௌண்ட் சேர்த்து வைக்க ஆரம்பித்தேன். ரொம்ப அப்படியே ரொம்ப நிறைய பணம் இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. அந்த சில்லற காசுமே அதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு அப்படி அப்படியே கண்ட இடத்துல போட்டு வச்சுருப்பேன். இப்போ அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து சரி ஒரு பாக்ஸ் மாதிரி வாங்கி போட்டு வைக்கலான்னு யோசித்தேன். பாக்ஸுனாலும் எப்படியும் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிடுறேன், பைசா எடுத்துட்றேன் கையிலலாம். சரி undiyal மாதிரி போட்டால் அதை வந்துட்டு எடுக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான். ரொம்ப வந்துட்டு நிறையா 500 1000 அப்படிலாம் சேர்த்து வச்சேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. டோட்டலாக ஒரு 2000 கிட்ட வந்தது, அதுக்கு மேலே வந்துச்சு. சரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிப்போம், ஸோ சின்ன சின்ன இதாக ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு சரி நம்மளும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு தோணுது தான். ஸோ இந்த பதிவை உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டால் உங்களுக்கு இதை பார்க்கும்போது சின்னதாக ஒரு மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சுன்னா சந்தோஷம் தானே. அதுக்காக தான் அந்த பதிவு. இதை பார்க்குறவங்களுக்கும் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும் இல்லையா, அதுக்காக தான். இந்த undiyal பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு ஸ்கூல் பேக்கோ சம்திங் ஏதோ ஒன்று வாங்க போகும்போது அங்கே பார்த்து பிடிச்சி வாங்கினது தான். எல்லா குபேரர் சிலையுமே பார்த்திங்கன்னா அந்த அடிபாகம் வந்துட்டு ஓப்பன் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஓப்பன் பண்ணி நம்ம அமௌண்ட்டை ரிமூவ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்தது எல்லா குபேரர் சிலையுமே உண்டியலில். இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் அடியில் ஓப்பன் இல்லாமல் இருந்தது. ஆல்ரெடிலாம் வாங்கி சேமிக்கணும்னு சொல்லிட்டுலாம் ஸ்டார்ட் பண்ணேன். அதில் அந்த அடியில் ஓப்பன் இருக்கிறதால அப்படியே போடுறது கீழாக்க அப்படியே அது நமக்கு தேவைப்படும் போது பைசாவை எடுத்துக்கிறது, இல்லைனா டப்பாவில் போட்டு வைக்கிறது, அப்புறம் தேவைப்படும் போது அப்படி அப்படியே எடுத்துக்கிறது. தேவைப்படும் போதுன்னு இல்லை, சும்மா இந்த ஐஸ்கிரீமு அப்படி இப்படின்னு எதாவது வந்து விற்றுச்சுன்னா அதுக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கிறது. இப்போ வந்துட்டு இல்லை, பைசா சில்லற காசு வந்துட்டு வேறு ஒரு விஷயத்துக்காகவும் தேவை, ஒரு சின்ன வேண்டுதலுக்காக வேணும் அப்படின்ட்டு சரி சில்லற காசு அவுத்து அவுத்தியும் போட்டு மிஸ் பண்ணுறோம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்துட்டு வச்சிட்டோம்னா அதை பத்திரமா சேஃபாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த அடிப்பாகம் வந்துட்டு ஓப்பன் இல்லாமல் இருந்தது, ஃபுல் கவர்டாக இருந்தது. நம்மளாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிற மெத்தடில் தான் இருந்தது. ஸோ தேவைப்படும் போது டக்குன்னு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இல்லை, நம்மளாக தேவைப்படும் போது நம்மளாக வந்துட்டு ஓப்பன் பண்ணால் மட்டும்தான், அதுவும் கத்தி இது மாதிரி வச்சுட்டு ரிமூவ் பண்ணால் மட்டும்தான். அடியில் ஓப்பனிங்கும் எதுவும் இல்லாமல் இருந்தது. சரி இதை ட்ரை பண்ணுவோமே. இன்னும் நிறைய டிசைன் டிசைனாக இருந்தது. தோண்டி மாதிரி குடம் சொல்லுவோம் இல்லையா, அந்த குடம் மாதிரி, இன்னும் பெருசாக அந்த தபால் பெட்டி போஸ்ட் ஆஃபீஸ் இதில் இருக்கும்ல அந்த டிசைனில் நிறைய உண்டியல்லே இவ்வளோ வெரைட்டி கொண்டு வந்துட்டாங்க. முன்னெல்லாம் பார்த்தா சின்னதாக ஒரு மாதிரி இருக்கும், இப்போ பிளாஸ்டிக்லேயே நிறைய நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்து. முன்னெல்லாம் மண் undiyal இது மாதிரி தான் நம்ம அதிகம் பார்த்துருப்போம். 90 கிட்ஸுக்கெலாம் அதிக மண் undiyal அந்த இது தான் ஃபேமஸாக இருந்துகிட்டு இருந்தது. இப்போ பிளாஸ்டிக்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் பசங்களை வந்துட்டு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாலாம் வச்சுருக்காங்க. அப்போ தான் பசங்க இம்ப்ரெஸ் ஆகி வாங்குவாங்கன்னு. இது மாதிரி விஷயத்துக்கு இப்படி இம்ப்ரெஸ்ஸாக இருக்கிறது உண்மையாலுமே நல்ல ஒரு விஷயந்தான். மற்ற இந்த சாக்லேட்டு, அது டிவியில் வர ஆட்ஸ் அப்படி இப்படின்னு பார்த்துட்டு ஏதோ ஒரு சாப்பாட்டு பொருளாக இருக்கட்டும், உடம்புக்கு ஹெல்த் இல்லாததாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று லைக் பண்ணி பசங்க வாங்கி சாப்பிட்றதுக்கு இது மாதிரி விஷயங்களில் விளம்பரப்படுத்தும் போது உண்மையாலுமே இது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லுவேன். பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. பார்த்து எல்லாத்தையுமே வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ப்ரைஸும் வந்துட்டு கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருந்தது. இந்த undiyal பார்த்திங்கன்னா 20 ரூபா தான் இருக்கேன். அதில் பின் சைடு எழுதி, ஆமாம், 20 ரூபான்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். இன்னும் நிறைய இருந்தது, 120 ரூபாயிலலாம் இருந்தது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 3 வருஷம் சேர்க்கணுன்னா சேமிக்கலாம். ரொம்ப பெருசாக நம்மளோட சேமிப்பை பொறுத்து தானே, நம்ம எத்தனை வருஷங்கிறத கரெக்டாக சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக மாறுபடும். ரொம்ப பெருசாலாம் இருந்தது. அப்புறம் குட்டி குட்டியாக சின்ன சின்னதாகவும் இருந்தது. அதில் இது நான் ஓப்பன் குபேரர் சிலையில் வாங்கணும், கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இருக்குன்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, குபேரர்னாவே அந்த பணத்துக்கு அதிபதி அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் அதில் வாங்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இது கொஞ்சம் அந்த அடியில் ஓப்பனிங் இல்லாமல் இருந்தது. அதனால் இதை வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் வந்துட்டு அப்பப்போ கிடைக்கிற சில்லற காசு தான் மோஸ்ட்லி. இந்த 10, 20, 100 ரூபா நோட்டெலாம் ஒரு 6 நோட்டோ 7 நோட்டோ இருந்திருக்கும். அதில் சும்மா எப்பயோ வந்துட்டு போட்டு வச்சது தான். போடணும் அப்படின்னு பிளான் பண்ணி போடல. எதுக்கோ சம்திங் போடும்போது 20 ரூபா நோட்டுன்னு நினச்சி சில டைம் 100 ரூபா நோட்டெல்லாம் போட்டிருக்கேன். அது மாதிரி நடந்த விஷயங்கள்லாம் மற்றபடி இது நடந்த விஷயந்தான் அது. மற்றபடி இந்த 10 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு இதெல்லாம் வந்துட்டு நானாக போட்டது தான். ஏன்னா அங்கங்கேயும் சில்லற காசு இப்போ காய்கறி வாங்குகிறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜு கவரில் வச்சுருவோம், இல்லைன்னா வேறு எங்கேயாவது செல்ஃபில் வச்சுருவேன். அப்போ அங்கே தேடிக்கிட்டு இருந்து அந்த பைசா எடுப்பேனா இல்லையானே கூட தெரியாது. இதுன்னா கொஞ்சம் இருக்குமேன்னு சொல்லிட்டு ப்ராப்பராக அதுக்கப்புறம் நான் அந்த பாக்ஸில் போட்டு வச்சது தான். ஒரு 10 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, சில்லற காசு. அது அவங்க அந்த பூக்கார அம்மாலாம் வருவாங்க, அவங்களுக்குலாம் அப்பங்க கொடுக்க சில்லற காசுலாம் வந்துட்டு கொடுத்துட்டு மீதி வந்துட்டு கண்ட இடத்துல வச்சுட்டு அப்புறம் தேடுறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ப்ராப்பராக அதில் போட்டு வச்சது தான். மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 2000 அந்த 100 ரூபா நோட்டெல்லாம் சேர்த்து 2100 எவ்வளோ நான் அதில் டோட்டல் பண்ணலை. நீங்கள் அதை பார்த்து கால்குலேட் பண்ணிங்கன்னா தெரியும். ஒவ்வொன்றா எண்ணி பேஸ் பண்ணி எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சிக்கிட்டு இருந்தேன். ஃபில் ஆகலை, சொல்லப்போனால் ஃபுல்லாலாம் ஆகலை undiyal. இன்னுமே போடலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு சில்லறையாக போட்டாவே இன்னும் நிறைய போடலாம். பைசா பணம் நோட்டாக போட்டோம்னா கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு சரி ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். சரி எவ்வளோ இருக்குது என்னன்ட்டு பார்க்கலான்ட்டு 2097 ரூபாயோ 197 ரூபாயோ இருந்தது. சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. நான் அதை டோட்டல் கவுண்ட் பண்ணி உங்களுக்கு காட்டாமல் விட்டுட்டேன். இதில் இருக்கிறது தான். இதுலேயுமே வந்துட்டு நிறைய 5 ரூபா துட்டுலாம் வந்துட்டு விட்டுட்டேன் எண்ணிக்கையில். 2 ரூபா துட்டோட ஒன்றா மிக்ஸ் ஆகிருந்தது. அப்புறம் 2 ரூபா துட்டை எண்ணும்போது அந்த 5 ரூபா துட்டை எடுத்து ஒன்றா வச்சுருந்தேன்.
திரும்ப திரும்ப வச்சதால தான் அடித்தல் திருத்தல்லாம் பண்ணி எழுதியிருப்பேன். ஸோ அப்புறமா டோட்டல் பண்ணிக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். 10 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 50 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டு, 20 ரூபா துட்டு ஒரு 5 துட்டோ 6 துட்டோ இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு ரூபா சில்லற நிறையா இருந்தது. 1 ரூபா துட்டு இருந்தது. எல்லாமே பார்க்கும்போது பரவாயில்ல, அப்பப்போ போட்டு வச்சது ஒரு 2000 ரூபா கிட்ட வரும்போது உண்மையாலுமே ஹாப்பியாக தான் இருந்தது. எல்லாருமே சேமிக்க பழகுங்க. நானும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நமக்கு ஏதோ ஒரு செலவுக்கு ஆகுது இல்லையா, சும்மா நார்மலாக நம்ம அப்படி இப்படி போட்டு வச்ச காசு இப்போ பார்க்கும்போது ஒரு 2000 ரூபாங்கும்போது உண்மையாலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாருமே சேமிக்க பழகுங்க. Thank you.